அனைவருக்கும் அன்பு வணக்கம் நண்பர்களே. Welcome to Indian farmer Prabu YouTube channel. நம்ம பந்தல் சாகுபடி முறையில் சுரைக்காய் சாகுபடி பண்ணி அறுவடை பண்ணிகிட்டு இருக்கோம். கோடை காலத்தை பொறுத்த வரைக்கும் விவசாயம் செய்கிறதே ரொம்ப கடினமானது. அது விலையும் இருக்காது, விளைச்சலும் இருக்காது என்பதே உண்மை யதார்த்தம். நிறைய பேர் விவசாயம் தெரிஞ்சவங்களுக்கு அதை பற்றின நிறைய உண்மை யதார்த்தம் புரியும். ஏன்னாக்கா வெயில் நாட்களில் நம்ம வைக்கக்கூடிய பிஞ்சுகள் அனைத்துமே வந்து கருகி போயிடுன்றது முதல் விஷயம். அந்த மாதிரியான காய்களை அறுவடை பண்ணி மார்க்கெட்டுக்கு நம்ம அனுப்பிச்சோம்னா அதுலேருந்து கிடைக்கக்கூடிய விலையும் பெருசாக நமக்கு இருக்காதுன்றது தான் உண்மை யதார்த்தமான விஷயம். நம்ம வெயில் நாட்களை பொறுத்த வரைக்கும் விளைச்சல் குறைவாக இருக்குது, அப்போ விலை வந்து அதிகமான அளவுக்கு இருக்குன்னு நிறைய பேர் நினைப்பீங்க. ஆனால் உண்மை யதார்த்தம் அது கிடையாது. கள நிலவரம் விவசாயத்தை பொறுத்த வரைக்கும் வெயில் நாட்களில் சுரைக்காய் சாகுபடி கிட்டத்தட்ட வந்து ஒரு அஞ்சு ரூபா ஆறு ரூபான்றது தான் பேசிக்கான எப்பயமான விலை. அப்புறம் ஏன் நீங்கள் பண்ணுறீங்கன்னா ஏதோ ஒன்று விவசாயம் பண்ணணும் அப்படின்றதான ஒரு விஷயம். விவசாயி சும்மா இருந்தால் விவசாயியோடைய வாழ்க்கை வந்து கடினமானதாக மாறிடுன்றது நம்ம புரிஞ்சுக்கணும். அதனால் ஏதோ ஒரு தொகை நமக்கு வந்துகிட்டே இருந்தால் தான் விவசாயியாக இங்கே வாழ்க்கை வாழ முடியும். இங்கே காசுகள் இல்லாமல் இங்கே விவசாயியாக வாழ்க்கை வாழ முடியாது என்பதே உண்மை யதார்த்தமான விஷயம். அதனால் நம்ம சுரைக்காய் சாகுபடியும் புடலங்காய் சாகுபடியும் பண்ணியிருக்கோம். மற்ற எந்த காய்கறியும் பெருமளவுக்கு வராது. பாகற்காய்களை பொறுத்த வரைக்கும் நமக்கு விளைச்சல் கொடுக்காது. பீர்க்கங்காய்களை பொறுத்த வரைக்கும் நமக்கு செடிகளை கிளம்பாது. இந்த முறையை நம்ம முயற்சி பண்ணோம். பாகற்காய் விவசாயம் முயற்சி பண்ணோம், பீர்க்கங்காய் விவசாயம் முயற்சி பண்ணியிருக்கோம். பாகற்காய் ஆல்மோஸ்ட் வந்து தோல்வி அடைஞ்சிட்டோம். பீர்க்கங்காயோட முயற்சி நம்ம இப்போ தான் செடிகளை கட்டியிருக்கோம். அது எப்படி இருக்குன்றது சொல்ல முடியல. முதல் அறுவடையை நம்ம பண்ணோம். கிட்டத்தட்ட ஒரு இருபது இருபத்தஞ்சி காய்கள் கிட்ட அறுவடை பண்ணோம். அந்த இருபத்தஞ்சி காய்கள் கிட்ட ஒரு நானூறு கிராம் கிட்ட தான் நம்ம அறுவடை பண்ணோம். இன்றைக்கி அதுக்கு மேலே நானூறு கிராமுக்கு மேலே ஒரு காய்கள் அறுவடை பண்ணோம்னா அந்த காய்கள் வந்து இன்றைக்கி வந்து அஞ்சு ரூபா போகுதுன்னா நானூறு கிராமுக்கு மேலே இருந்ததுன்னா அது நாலு ரூபா மூணு ரூபா கூட மாறிடுன்றது தான் ஒரு விஷயம். இன்றைக்கி விவசாயத்தில் விளைச்சலை எடுக்கிறதுன்றதே ரொம்ப கஷ்டமான ஒரு சூழ்நிலையில் அதோடைய விளைச்சலை நம்ம குறைச்சி தான் இன்றைக்கி ஒவ்வொரு விவசாயமே பண்ணிட்டு இருக்குன்றது தான் ஒரு விஷயம். ஏன்னா பெரிய காய்களை யாரும் விரும்பி வாங்குறது கிடையாது. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த காய்கள் ஒரு நானூறு கிராம் இருக்கும். இது நாளைக்கு காலையில் நம்ம அறுவடை பண்ணும்போது அரை கிலோவுக்கு மேலே போயிடும். அதனால் ஆட்டோமேட்டிக்காக ரெண்டு ரூபா மூணு ரூபா விலை குறைஞ்சிரும்ன்றது தான் ஒரு விஷயம். முதல் அறுவடையில் கரெக்டாக நம்ம ஒரு பத்து பத்து கிலோ கிட்ட நம்ம அறுவடை பண்ணியிருந்தோம். அதோடைய விலை வந்து பன்னிரெண்டு ரூபா போயிருந்தது. கிட்டத்தட்ட ஒரு எழுபதுலேருந்து எண்பது ரூபா வரைக்கும் கிடைச்சிருந்தது. முதல் அறுவடையே ரொம்ப மகிழ்ச்சியானதாக இருந்தது. காரணம் என்னென்னா பன்னிரெண்டு ரூபான்றது இந்த சுரைக்காய் விவசாயத்தை பொறுத்த வரைக்கும் பெரிய விலையாக பார்க்குறேன். ஏன்னா இந்த விலையெல்லாம் வந்து சுரைக்காய்க்கு அதிகபட்ச விலையாக நான் எதிர்பார்க்குறேன்றது தான் ஒரு விஷயம். அதை தாண்டி இருபது ரூபா முப்பது ரூபா சில சமயங்களில் விற்கிது. ஆனால் அதெல்லாம் வந்து ஒரு பத்து நாட்களுக்கு மேலே போகிறது கிடையாது. இந்த பன்னிரெண்டு ரூபான்றது பெரிய விலையாக நான் பார்க்குறேன். எங்களுடைய விவசாயம் மென்மேலும் வளரும்னு நினைக்கிறேங்க. ஒரு லைக் சப்போர்ட் பண்ணுங்க நண்பர்களே. விவசாயங்க.